சொன்னதை செய்யும் வார்த்தைகள். நம்முடைய தேவனும் கர்த்தருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சத்தியவசன நேயர்களாகிய உங்களுக்கு எனது காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வுக்கூடாக நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுகிறீர்கள் என்றும், காலைதோறும் ஆண்டவர் பேசுகின்ற வார்த்தைகள் நிமித்தமாய் எங்களுக்குள்ளான ஒரு பெலனும் ஒரு உற்சாகமும் உண்டாகிறது என்பதையும் நிச்சயமாய் நான் விசுவாசிக்கின்றேன். அவ்விதமான பலன்கள் உண்டாகிறது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். தற்காலத்தை நான் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய தேசமானது ஒரு ஆட்சி மாற்றத்திற்கூடாக அங்கே கடந்து சென்றிருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். சரித்திரத்தில் முதல் தரமாக ஒரு வித்தியாசமான ஒரு ஆட்சி மாற்றம் அங்கே நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது எங்கள் தேசத்தில் இம்முறைத்தான் என்று சொல்ல முடியும். இந்த மாற்றத்திற்கான காரணத்தை ஆராய்ந்து பார்க்கிற பொழுது நானும் நீங்களும் அறிந்த ஒரு உண்மை, பல வாக்குறுதிகள், பல வாக்குத்தத்தங்கள், அல்லாவிட்டால் பல நம்பிக்கைக்குரிய வார்த்தைகள் பேசப்பட்டு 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 அவைகள் மனிதர்களாகிய எமது தேசத்தின் மக்களுடைய வாழ்க்கையில் நிறைவேற்றப்படாத ஒரு சூழ்நிலையில் சொல்லப்பட்ட வார்த்தைகள் வெறுமனே வார்த்தைகளாகவே அங்கே போயிருந்த சூழ்நிலையில் இன்றைய நாட்களில் மக்கள் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்திருந்தார்கள். ஒரு மாற்றம் நிச்சயமாக எங்கள் தேசத்தில் நடைபெற வேணும் என்று விரும்பின நிமித்தமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை அங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி மாற்றத்தின் மத்தியிலே அதிகமாய் கவனிக்கப்படுகிற காரியம் என்னவென்றால், அங்கே சொல்லப்பட்ட வாக்குறுதிகள், சொல்லப்பட்ட காரியங்கள் நிச்சயம் இம்முறையாவது எங்களுடைய தேசத்தில் நிறைவேற வேணும் என்று சொல்லி மக்கள் ஒரு அங்கலாய்ப்போடு, எதிர்பார்ப்போடு, ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் சரித்திரங்களை யோசிக்கின்ற பொழுது, சரித்திரங்களை மீட்டு பார்க்கின்ற பொழுது அநேக வாக்குறுதிகள், அநேக நம்பிக்கைகள் மனுஷர்களுக்கு கொடுக்கப்படுவது உண்டு. ஏன் நானும் நீங்களும் எங்களுடைய உறவுகள், நண்பர்கள் நிமித்தம் இவ்விதமான வாக்குறுதிகள், உறுதிப்பாடுகளை பெற்று அவைகள் நடைபெறாமல் போயிருக்கின்ற சம்பவங்கள் உண்டு என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். சில நேரங்களில் எங்களுக்கு சொல்வார்கள் இவ்விதமாய், நாங்கள் நிச்சயமாய் உங்களை கைவிட மாட்டோம், உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கு அல்லது உங்களுடைய குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கு நாங்கள் நிச்சயம் உதவி செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்த எத்தனையோ உறவுகள், நண்பர்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்பாக எங்களால் அவ்விதமாய் செய்ய முடியாது என்று சொல்லி தங்கள் வாக்குறுதிகளை பின்வாங்கினதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆனால் கடவுளை குறித்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடவுள் தன்னுடைய வார்த்தைகளை குறித்து எவ்விதமாய் கவனிக்கிறார், எவ்விதமாய் இந்த வார்த்தைகளை அவர் சொல்கிறார், இந்த வார்த்தைகளுக்கும் செயல்களுக்கும் இடையிலான தொடர்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால் அது ஆச்சரியப்படத்தக்க ஒன்றாக அங்கே காணப்படுகிறதை நாங்கள் அறியக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஏசாயா புத்தகத்தின் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை நான் வாசிக்கின்றேன். அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும், அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல் அது நான் விரும்புகிறதை செய்து நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும். இந்த வார்த்தைகளை கவனிப்பீர்கள் என்றால் தேவன் சொல்லுகிறார், அப்படியே என் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் அவர் அனுப்பினதை செய்து முடிக்கும் என்றும், அது எந்த காரியத்துக்காய் அனுப்பப்பட்டதோ அந்த காரியத்தை நிறைவேற்றுகிறது என்றும் சொல்லி ஆண்டவர் இந்த வார்த்தைகளை குறித்து அழகாகவும் அழுத்தம் திருத்தமாயும் அங்கே சொல்லுகிறதை நாங்கள் காணக்கூடியதா இருக்கிறது. மனுஷருடைய வார்த்தைகள் ஏமாற்றத்தை கொண்டு வருகின்றதா இருக்கின்ற பொழுது கடவுளுடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டவைகளா இருக்கிறது என்றால், அது தான் அனுப்பின காரியத்தை, தான் எதற்காக அந்த வார்த்தைகள் அனுப்பப்பட்டிருக்கிறதோ அந்த காரியத்தை அது நிறைவேற்றும் என்றும், அது ஒரு பொழுதும் நிறைவேற்றாமல் திரும்பி வராது என்று சொல்லி ஆண்டவர் அங்கே வாக்கு கொடுக்கிறதை நானும் நீங்களும் இந்த வார்த்தையிலிருந்து அறிந்து கொள்ளலாம். இந்த பகுதியை கடவுள் விளங்கப்படுத்துகிற பொழுது மழை நீரை குறித்து அங்கே பேசுகிறார். உறைந்த மழையானது அல்லது மழையானது எவ்விதமாய் பூமியிலே அது கடந்து வருகிறதோ, பூமியிலே அந்த மழை வெள்ளமாக அல்லாவிட்டால் மழை துளிகளாக மனுஷனுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறதோ, அப்படியே தேவனுடைய வார்த்தையும் அங்கே காணப்படுகிறதா இருக்கின்றது. பதினோராவது வசனத்திலே தேவன் இவ்விதமாக சொல்லி இருக்கின்றார், அந்த மழை உறைந்த பனியானது மழையானது அங்கே பூமியிலே கடந்து வருவதற்குடாய் அங்கே விளைக்கிறவனுக்கான விளைச்சலுக்கான விதையையும் அங்கே உணவுக்கான விதையையும் அங்கே அது கொடுக்கின்றதாக இருக்கிறது என்று சொல்லி, தன்னுடைய வார்த்தையும் அவ்விதமாய் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் அங்கே உற்சாகமாய் எங்களை பலப்படுத்த விரும்புகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு மனுஷனுடைய வார்த்தைகள் என்னையும் உங்களையும் ஏமாற்றி இருக்கலாம். அது நம்பத்தகாதவைகளாக நாங்கள் அவற்றை கைவிடுகிறவைகளாக அங்கே காணப்படலாம். ஒரு ஐமிச்சத்தையும் அவிவிசுவாசத்தையும் எங்களுக்குள் கொண்டு வருகிறவைகளாக இருக்கலாம். ஆனால் கடவுளுடைய வார்த்தையை குறித்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது ரெண்டு காரியத்தை செய்வதற்காய் அது அங்கே கடந்து வருகிறதா இருக்கிறது. ஒன்று, அது எங்களுடைய வாழ்க்கையிலே பயனை கொண்டு வருகிறதா இருக்கிறது. தற்காலத்து தேவையான பயனை அது விரைவாய் எனக்கும் உங்களுக்கும் கொண்டு வருகிறதா இருக்கிறது. இன்றைய நாட்களில், இன்றைய நிகழ்காலத்தில் பயனை பெற முடியாதபடி இருக்கிற எனக்கும் உங்களுக்கும் ஒரு தைரியத்தை கடவுள் கொடுக்க விரும்புகிறார். நான் சொல்லுகிற வார்த்தையானது இந்த நாட்களில் உங்களுடைய வாழ்க்கையிலே காரியங்களை செய்து முடிக்கின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது. வியாதியோடு, வேதனையோடு, போராட்டங்களோடு, கண்ணீரோடு இருக்கிற என்னையும் உங்களையும் கடவுள் சொல்லுகிறார், நான் சொன்ன வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நிச்சயமாக நிகழ்காலத்திலே அது அங்கே பயனை கொண்டு வருகின்ற ஒன்றாக காணப்படுகிறது என்பதை அவர் அங்கே தெளிவுபடுத்த விரும்புகிறார். இரண்டாவதாய் கர்த்தருடைய வார்த்தை என்ன செய்யும் தெரியுமா? அது எதிர்காலத்துக்கு தேவையான ஆயத்தத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அங்கே விளைச்சலுக்கு தேவையான விதையை கொடுக்கின்றது போல் அடுத்த பருவத்துக்கு அல்லாவிட்டால் அடுத்த விளைச்சல் உண்டாகிற காலத்துக்கான விதையை ஒரு விவசாயி சேகரித்து வைக்கிறது போல் ஆண்டவருடைய வார்த்தை கடந்து வருகிற பொழுது அது எதிர்காலத்துக்குமான ஆசீர்வாதத்தை கொண்டு வருகின்ற ஒன்றாக இருக்கிறது. பாருங்கள், கடவுள் ஒன்று சொன்னார் என்று சொன்னால் அது நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்திற்கும் நன்மையை பயக்கின்ற ஒன்றாகவே இருக்கின்றது. எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகம் வருகின்றது. திமிர்வாதக்காரனாக இருந்த ஒரு மனுஷனை கடவுளுடைய இயேசுடைய சமூகத்தில் கொண்டு வந்த பொழுது இயேசு சொன்ன வார்த்தை, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்று சொன்னார். இந்த வார்த்தையை கேட்டவுடன் அவனுடைய வியாதி சொஸ்தமானது மாத்திரமல்ல, அவன் எதிர்காலத்திலே கடவுளுடைய பிள்ளையுமாக மாறினார். ஆகவே கடவுளுடைய வார்த்தை எப்பொழுதும் நிகழ்காலத்துக்குரிய வார்த்தையாக அல்ல, அது நிகழ்காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் அவருடைய வாக்குத்தத்தம் நிச்சயமாய் நிறைவேறுகின்றது ஒன்றாகவே அங்கே காணப்படுகிறது. அவர் சொன்னதை மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன். அவருடைய வார்த்தை ஒரு பொழுதும் அவர் அனுப்பின காரியத்தை நிறைவேற்றாமல் ஒரு பொழுதும் அது அங்கே திரும்பி வராது என்ற பெரிய சத்தியத்தை நானும் நீங்களும் இந்த காலை வேளையில் புரிந்து கொள்வோம். இன்றைக்கு கடவுள் என்ன வாக்குறுதியை உங்களுக்கு கொடுத்திருக்கிறாரோ, எந்த நம்பிக்கையான வார்த்தைகளை உங்களுடைய இருதயத்தில் பதித்திருக்கிறாரோ, அவைகள் நிச்சயமாய் ஒரு பொழுதும் அவர் சொன்ன காரியத்தை நிறைவேற்றாமல் அது அங்கே திரும்பி வராது என்பது கடவுளுடைய வாக்குத்தத்தமாய் எனக்கும் உங்களுக்கும் அங்கே காணப்படுகின்றதா இருக்கிறது. ஆகவே எப்பேற்பட்ட சூழ்நிலையின் மத்தியிலும் எப்பேற்பட்ட பிரச்சனையின் மத்தியிலும் இந்த நாளிலே நீங்கள் எவ்விதமான சூழ்நிலையிலே போய்கொண்டிருந்தாலும் கடவுளிடத்தில் சொல்ல முடியுமா, ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தத்தை, உம்முடைய வாக்குறுதியை நான் நம்பி இருக்கிறேன். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாய் அதை செய்து முடிக்க போதுமானவராயிருக்கிறார். ஆகவே ஒரு நிமிடம் கண்களை மூடி கடவுளிடத்தில் சொல்ல முடியுமா, கடவுளே, என்னுடைய வாழ்க்கையில் இந்த சூழ்நிலையின் மத்தியில் நீங்கள் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி விடுங்கள்.